அருமை கிறிஸ்தவ சொந்தங்களே, வாழ்க்கை என்கின்ற மிகப்பெரிய அரிதான வாய்ப்பை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை நாம் இதே போல் பிறந்து வர முடியாது. Life is the greatest rare opportunity.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தற்பொழுது ஒரு அதிர்ச்சி செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பேராயர் ஜேக்கப் லிவிங்ஸ்டன் அவர்களின் மறைவு பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தென்னிந்திய திருச்சபையின் ஈரோடு சேலம் பேராயரான ஜேக்கப் லிவிங்ஸ்டன் அவர்கள் நேற்று காலையில் வழக்கம் போல வாக்கிங் சென்று கொண்டிருந்தார். ஈரோடு அரசு மருத்துவமனை அருகில் உள்ள மேம்பாலத்தில் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக கீழே விழுந்துள்ளார். இதில் படுகாயம் அடைந்த அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி தற்பொழுது அனைவரையும் பெரும் சோகத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, போதகரை இழந்து தவிக்கும் குடும்பத்தார், உறவினர்கள், சபை மக்கள் அனைவருக்கும் தேவன்தான் ஆறுதல் அளிக்க நம்முடைய ஜெபங்களில் நாம் நினைத்துக் கொள்வோம். போதகர் தற்பொழுது இறப்பதற்கு முன்பாக பேசிய காணொலி பதிவு ஒன்று தற்பொழுது வெளியாகி மிகவும் வைரலாகி வருகிறது.
கிறிஸ்தவ சொந்தங்களே, வாழ்க்கை என்கின்ற மிகப்பெரிய அரிதான வாய்ப்பை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை நாம் இதே போல் பிறந்து வர முடியாது. Life is the greatest rare opportunity. மீண்டும் ஒரு முறை லிவிங்ஸ்டன் பிறக்க முடியாது, யாரும் பிறக்க முடியாது. இந்த அரிதான வாய்ப்பில் கடவுள் நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கிறாரோ, கடவுள் நம்மை எந்த பொறுப்பில் வைத்திருக்கிறாரோ, அந்த இடத்திலிருந்து நான் என்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அதை செய்து முடித்துவிட்டு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் நம் வாழ்வின் அழைப்பு. அங்கீகாரத்தை தேடி, புகழை தேடி, பட்டங்களை தேடி அல்ல. கடவுள் நமக்கு தந்த வாய்ப்பில் நாம் என்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அந்த நன்மை பணிகளின் வழியே கடவுளின் திருப்பெயர் மாட்சி அடைந்தால் போதும், எனக்கு பெயர் பட்டம் வேண்டாம் என்று நாம் நம் வாழ்வை அர்த்தமுள்ள
இதே போன்ற தகவலை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். உலகெங்கும் நடக்கும் கிறிஸ்தவ நிகழ்வுகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.